மரகத மாலை நேரம் மமதைகள் மாய்ந்து வீழும் மகரந்த சேர்க்கை காதல் தானா?
இரவினில் தோற்ற தீயை பருகிட பார்க்கும் பார்வை வழிவது காதல் தீர்த்தம் தானா?
வார்த்தைகள் தோற்குதே தீண்டலே தரும் மொழி நீயா?
தூரங்கள் கேட்குதே காதலின் வழித்துணை.
நீர் கேட்டேன் மழையாக வான் கேட்டேன்,
நிஜமாக நாம் என்றும் உறவாக காலம் சேர்த்ததென்ன?
ஒரு வானம் உடைந்து இருவானம் வருமா?
ஒரு யாவும் முடிந்தும் உடல் தோற்பதென்ன?
நதி நீயா?
காதலாகவே.
குரு யாரு?
ஏய் யாரு?
இரு. ஹலோ ப்ரோ, நீங்களா?
சொல்லுங்க ப்ரோ. என்ன நீங்களா?
இல்லை, இப்போ பெல் அடிச்சது நீங்களான்னு கேட்டேன்.
நானா? நானா இல்லை ப்ரோ.
ப்ரோ யாரோ பெல் அடிக்கிறாங்க ப்ரோ.
எனக்கு தெரிஞ்சு ஹரியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இருங்க, நான் கேட்டு கால் பண்ணுறேன்.
ஆ
சந்துரு அண்ணாவா?
இரு,
ஏய் சொல்லுடா.
பேசாத இரு ப்ரோ.
ஹரி தான் ப்ரோ வந்திருக்கான், பயப்படாதீங்க.
சரிங்க ப்ரோ. ஹரியா இப்பன்னு பார்த்தா வந்து பெல் அடிப்பான். ச்சே.
கரெக்டான டைம்ல தான் வந்திருக்காரு.
சரி, நீ ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு இதெல்லாம் எடுத்து வச்சிரு. நான் அவன்கிட்ட போய் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம்
சாரி ப்ரோ, டிஸ்டர்ப் பண்ணேன்னு நினைக்கிறேன்.
ஆ அப்படிலாம் எதுவும் இல்லை ப்ரோ.
ஒர்க் முடிஞ்சிச்சு, அப்படியே என் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன்.
ஆ எடுத்துக்கோங்களேன்.
ஆ ப்ரோ,
ஆ சொல்லுங்கள் ப்ரோ.
உங்கள் லவரோட மாமா உங்களை தேடி சென்னைக்கு வரதா சொல்லியிருந்தீங்களே.
ஆமாம்,
கீழே ரெண்டு பேரை பார்த்தேன், ஏதோ லொக்கேஷன் பற்றி பேசியிருந்தாங்க கார் கிட்ட. பயப்படாதீங்க, ஒரு சின்ன டவுட்டு தான், அதான் சொன்னேன்.
இங்கே கீழே கார்லையா?
ஆமாம்,
ப்ரோ வந்திருக்கிறது கயலோட மாமா தான் ப்ரோ. கயல், கயல்,
சொல்டா.
உங்கள் மாமா கீழே வந்துட்டான்டி.
இப்ப என்னடா பண்றது?
ப்ரோ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா?
சொல்லுங்க ப்ரோ.
டாடி, லொக்கேஷன் இந்த அப்பார்ட்மெண்ட் தான் காட்டுது.
ம், இறங்கு. எந்த ஃப்ளோர்ரா?
First floor daddy.
வா போவோம்.
வீட்டு நம்பர் என்ன?
Five daddy.
இதுதான்.
நான் வேணா டோரை வச்சுட்டுமா?
டேய், பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வெளில வர்றதுக்கா? அமைதியாயிரு, என்ன பண்ணோன்னு எனக்கு தெரியும்.
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா?
சொல்லுங்க ப்ரோ.
ஃபஸ்ட்டு இந்த கதவை சாத்துங்களேன். அவங்க மாமா எப்படியும் அப்பார்ட்மெண்ட் ஃபுல்லாக செக் பண்ணுவான். மற்ற வீட்டுக்கெல்லாம் போயிட்டு இந்த வீட்டுக்கு வந்துட்டானா அவன்கிட்ட இது உங்கள் வீடுன்னு சொல்லி ஏதோ ஒன்று பேசி சமாளிக்கிறீங்களா?
கரெக்டு ப்ரோ, நீங்கள் உள்ளே ஒளிஞ்சுக்கோங்க, நான் வந்தால் சொல்லி அனுப்புகிறேன்.
இல்லை இல்லை, அவனுங்க கண்டிப்பாக வந்து உள்ளெல்லாம் பார்ப்பானுங்க. நாங்கள் ரெண்டு பேரும் மொட்டை மாடி போய் ஒளிஞ்சிக்கிறோம். அங்கே வரமாட்டானுங்கன்னு தான் நினைக்கிறேன். Please bro,
ம் சரி ப்ரோ. யார் நீங்கள்?
ஏய் கையில் வர சொல்லு.
கயலா? அப்படி யாரும் இங்கே இல்லையே.
நடிக்காத, கையில் இங்கே தான் இருக்கான்னு எனக்கு தெரியும், வர சொல்லு.
ஹலோ, நான் ஏங்க நடிக்கணும்? கயல் நீங்கள் யாரும் இல்லை. உங்களுக்கு யார் வேணும்?
எனக்கு அந்த குருவும் கையிலும் தான் வேணும்.
குருவும் கையிலுமா? நீங்கள் அட்ரஸ் மாறி வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய் போய் சொன்ன அப்புறம்.
ரோஹித் தம்பி, எங்கள் வீட்டு பொண்ணு ஒருத்தன் கூட ஓடி வந்துட்டா. அவள் இங்கே தான் இருக்கான்னு லொக்கேஷன் அட்ரஸ் அமைச்சிருக்காங்க. அதான் அவளை தேடி வந்திருக்கோம். உள்ளே இருந்தால் வெளில அமிச்சிரு, அதான் உனக்கும் நல்லது.
ஹலோ சார், கன்ஃபார்ம் நீங்கள் அட்ரஸ் மாறி தான் வந்திருக்கீங்க. இந்த வீட்டில் நானும் என் ஒய்ஃபும் ரெண்டு வருஷமாக இருக்கோம். உங்களுக்கு எதாவது டவுட்டாக இருந்தால் நீங்கள் உள்ள வந்து செக் பண்ணிக்கோங்க.
டடி நான் வேணா உள்ளே போய் பார்க்கட்டுமா?
டேய், அங்கே பார்,
அந்த ஃபோட்டோவை மாற்றிடுங்க ப்ரோ. நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் இருக்கிற மாதிரி ஃபோட்டோ பீரோக்கு பின்னாடி பார்த்தேன், அதை எடுத்து மாட்டிக்கிறீங்களா?
ஓகே ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ.
மறந்துடாதீங்க. வா.
நம்ம தான் அட்ரஸ் மாதிரி வந்திருக்கோம். சாரி தம்பி, நாங்கள் தான் அட்ரஸ் மாதிரி வந்துட்டோம்.
No problem sir.
வேற வழி இல்லடி.
சொல்லு ரோஹித்.
டேடி எங்கே?
மேலே இருக்கேன்.
நான் கார் கிட்ட இருக்கேன்.
ஆ வரேன்.
சீக்கிரம் வா. ஆ வா.
ப்ரோ, அவங்க கிளம்பிட்டாங்க.
டேடி, எனக்கு என்னமோ அவங்க இங்கே தான் இருப்பாங்கன்னு தோணுது.
டேய், உனக்கு இன்னுமா புரியல? நம்மளை இங்கே வர வச்சதே அவன் தான். போன வாட்டி நம்ம சென்னை வந்தப்ப உங்கள் அத்தைக்காரிக்கு ஃபோன் பண்ணி நம்மளை திருச்சிக்கு வர வச்சு தான் வந்தான். இந்த வாட்டி உனக்கு ஃபோன் பண்ணி லொக்கேஷன் அனுப்பி இங்கே வர வச்சு தான் வந்தான். அடுத்து என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன்.
பார்த்து இறங்கு.
நீ காரை ஹோட்டலுக்கு விடு.
என்ன போயிட்டாங்களா?
ம், போயிட்டானுங்க.
ம்.
ரொம்ப thanks bro.
Bro, இப்படி எத்தனை நாள் தான் ரெண்டு பேரும் ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்க போறீங்க? பேசாமல் நீங்கள் ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணியிருக்கலாம்ல.
ப்ரோ, எங்களுக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ்லாம் முடிஞ்சிருச்சு.
ம்.
அப்புறம் வேற எதுக்கு பயப்படுறீங்க?
நாங்கள் எங்களை பிரிச்சுனவங்களெல்லாம் பயப்படல. இவ தான் என்ன அவனுங்க எதாவது பண்ணிடுவானுங்களோன்னு பயப்படுறா. ப்ரோ, இவங்க அப்பாவோட ஃபேக்ட்ரி இவ பேரில் தான் இருக்குது. இவ சைன் பண்ணால் தான் அதை விற்கவே முடியும். இப்போ எங்களுக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் முடிஞ்சது அவனுங்களுக்கு தெரிஞ்சிட்டா அப்புறம் எனக்கும் அந்த ஃபேக்ட்ரியில் உரிமை இருக்குல்ல. அதான் என்ன எதாவது பண்ணிவிடுவாங்களோ பயப்படுறா. அதனால தான் எங்களுக்கு ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆனதை கூட அவனுங்கள்ட்ட சொல்ல முடியல. இன்னும் கொஞ்ச நாள் தான் ப்ரோ, ஃபேக்ட்ரி முழுசாக இவளுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அவனுங்க எல்லாருக்குமே இருக்குது. அது வரைக்கும் தான் இப்படி ஓட வேண்டியதாக இருக்கும். ரொம்ப thanks bro.
Okay bro, எதுக்கும் சொல்கிறேன், ரெண்டு பேரும் சேஃப்டியாகவே இருங்க.
ம்,
வரேன் ப்ரோ.
Okay bro.
நான் தான் அப்பவே சொன்னேன்ல, எங்க மாமா நம்ம இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிருவாருன்னு.
அதாண்டி எனக்கு ஒன்றுமே புரியல. ஏய், இவ்வளோ பெரிய சென்னையில் இந்த வீட்டுக்குள்ளே தான் நம்ம இருப்போம்னு அந்த ஆளுக்கு எப்படிடி தெரிஞ்சுது? அப்போ நம்ம இந்த வீட்டில் தான் இருக்கோங்கிறத தெரிஞ்சவங்க தான் யாரோ அவங்க மாமாவுக்கு தெளிவாக லொக்கேஷன் முதல் கொண்டு அமைச்சிருக்கிறானுங்க. யாராக இருக்கும்? இப்போ வந்த ஹரிக்கு தான் நம்ம இங்கே இருக்கோன்னு புதுசாக தெரிஞ்சுது. அவன் உங்கள் மாமா வர வச்சுருந்தா அவன் ஏன் அப்புறம் உள்ளே வந்து உங்கள் மாமா கீழே இருக்காங்கன்னு என்கிட்ட சொல்லணும்? அவன் சொன்னனால தானே நம்ம மேலே போய் சேஃபாக இருந்தோம். அப்போ கண்டிப்பாக அந்த ஹரிங்கிறவன் சொல்லியிருக்க மாட்டான். வேற சந்துரு, சரவணா, ஏய் அவங்க தான் நம்மளை பார்த்துக்கிறது, அவங்களாம் சொல்லியிருக்க மாட்டாங்க.
ஒருவேளை ஜாரா சொல்லியிருப்பாளோ?
ஆஹா, அப்படி சாரா நம்மளை சொல்லிட்டா அவன் லவர்கிட்ட போயிட்டு நம்ம சாரா பற்றி சொல்லிட மாட்டோமோன்னு அவளுக்கு பயம் இருக்கும்ல. வேற யார் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா? மல்லிகா. மல்லிகாவுக்கும் உங்கள் மாமாவுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவன் அந்த மாதிரி சொல்கிற ஆளும் கிடையாது.
உன் பாஸ்
ஏன் பாஸா?
என் பர்த்டே அப்போ இப்போ நம்ம பேசினவங்களை தாண்டி உன் பாஸ் தானே அன்றைக்கி வந்தான், கண்டிப்பாக அவன் தான் சொல்லியிருப்பான்.
டேய், அவருக்கு எப்படிடா எங்க மாமாவை தெரியும்?
ஏய், நீ தானடி சொன்ன உன் பாஸ் உன் ஃபேமிலி ஃப்ரெண்டு என்ன, ஏதாவது லிங்கில் உன் மாமாவோட பேசியிருக்கலாம்ல. அவன் தான் சொல்லியிருக்கான்.
இரு, இப்பவே நான் அவருக்கு ஃபோன் அடிச்சு எதுக்கு எங்க மாமா கிட்ட சொன்னார்னு கேக்குறேன்.
இரு இரு, அவன்கிட்ட எதுவும் கேட்காத. அவன் மூலியமாக தானே உங்கள் அப்பாவோட ஃபேக்ட்ரி உனக்கு முழுசாக கிடைக்குங்கிற நம்பிக்கையில் இருக்க. அந்த ஃபேக்ட்ரி உனக்குன்னு வரட்டும், அது வரைக்கும் அவன் என்ன வேணா பண்ணட்டும், நான் பார்த்துக்கிறேன்.
குரு,
ஆ சொல்லி.
நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன
பேசாம என்ன பிரெக்னென்ட் ஆக்கிடுறியா?
என்ன புரியல, என்ன சொன்ன?
என்னை பிரெக்னென்ட் ஆக்கிட்டா நமக்குன்னு ஒரு பாப்பா பிறக்கும். நம்ம பாப்பாவோட எங்க அம்மா கிட்ட போனா பாப்பாக்காகவே எங்க மாமா உன்னை எதுவுமே பண்ண விடாம பாத்துப்பாங்கடா. ஏன்னா ஒரு குழந்தை அப்பா இல்லாம வளர்றது எவ்வளோ கஷ்டம்னு எங்க அம்மாக்கு நல்லாவே தெரியும் குரு.
ஏய், என்ன விளையாடுறியா?
டேய், நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன்டா.
அடப்போடி, என்னால் முடியாது கயல். நானே ஒரு பிரின்ஸ்பாலோட வாழ்கிறேன்.
ஆ, பிரின்சிபாலா?
ஆமாம், அன்றைக்கி என் பர்த்டே அன்றைக்கி உன் மேலே சத்தியம் பண்ணி சொன்னேன்ல, இனிமேல் எதுவாக இருந்தாலும் நம்ம கல்யாணத்துக்கு அப்புறமேட்டு தான். அந்த பிரின்ஸ்பாலை நான் கடைசி வரைக்கும் கடைப்பிடிப்பேன்.
டேய், அது பிரின்சிபல்ரா.
உனக்கு புரிஞ்சிருச்சுல, அது போதும். என் இங்கிலீஷ் இவ்வளோ தான்.
குரு, ஏன்டா இவ்வளோ பிடிவாதம் பிடிக்கிற? இப்ப என்ன, என் மேல ப்ராமிஸ் பண்ணிட்ட அதானே?
ஆமாம்
டேய், நீ என் மேல சத்தியம் பண்ணிட்டு வெளியில போய் தப்பு பண்ணாதான் அது தப்பு. ஆனா என் மேல சத்தியம் பண்ணிட்டு எனக்காக தப்பு பண்ணா அது தப்பு இல்ல.
கயல், சூப்பராக இருக்குது. ஆட்டோ பின்னாடி எழுதலாம் போல.
ம், ரொம்ப முக்கியம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உனக்கே தெரியாம இந்த பிளான் அப்ளை பண்ணலாம் தான் இருந்தேன். ஹரி மட்டும் வராம இருந்திருந்தாரு இந்நேரத்துக்கு ப்ராசஸே முடிஞ்சிருக்கும்.
ஏய், நான் ஏதோ விளையாட்டு நீ பேசிகிட்டு இருக்கேன்னு நினச்சா சீரியஸாக பேசிகிட்டு இருக்க.
ம், சீரியஸா தான்டா பேசுறேன்.
இங்கே பாரு கயல், நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதெல்லாம் என் லைஃப்பில் எப்போ நடக்கும் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். நீ மாசமாக இருக்கிறப்ப உன்னை எப்படிலாம் பார்த்துக்கணும், உன்னை எங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகணுன்னு ஒரு பெரிய கனவோடு இருக்கேன். எனக்குன்னு குழந்த பிறக்கிறதெல்லாம் என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான நாள். பிறக்க போகிறது என் அம்மாவா இல்லை உன் அப்பாவான்னு தெரியாது. ஏய், இவனுங்களுக்காக இந்த நாலு செவத்துக்குள்ளே உன்னை ஏற்கனவே கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன், இல்லை ப்ரெக்னென்ட் ஆக்கி வேற கஷ்டப்படுத்தணுமா? என்னால் முடியாது கயல். வேணும்னா ஒன்று பண்ணலாமா? திருச்சி கிளம்பலாம். நமக்கு தான் ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆயிடுச்சுல்ல, உங்கள் அம்மா கிட்ட போய் சொல்லி நம்ம கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லலாம்.
அவங்க அதெல்லாம் கண்டுக்க கூட மாட்டாங்க குரு.
அப்போ வேறு வழி இல்லை, வெயிட் பண்ணுவோம். உனக்கு ஃபேக்ட்ரி எனக்கு பிஸ்னஸ் நம்ம ஒரு லெவல் போவோம்ல, அதுக்கப்புறமேட்டு உங்கள் அம்மா கிட்ட போய் பேசுவோம். உங்கள் அம்மா அப்பயும் ஒத்துக்கலையா சென்னை வருவோம். நீ சொன்ன மாதிரி எல்லாருமே கூப்பிட்டு வச்சு நான் தாலி கட்டி நான் கல்யாணம் பண்ணி வாழ்கிறேன், போதுமா? ஆனால் இப்படிலாம் வேணாம் கயல்.
ஒரு பொண்ணு நான் உன்னை கேட்டு ஒரு பையன் நீ வேணாங்கிற, ஆச்சரியமா இருக்குடா.
இதில் என்ன பொண்ணு பையன்னு? என்ன மாதிரி பசங்களும் இருக்காங்க, பொண்ணுங்களும் இருக்காங்க. உண்மையான லவ்வுக்காக வெயிட் பண்ணுவோம்.
நான் ரொம்ப கொடுத்து வச்ச பொண்ணுடா,
ஏன்
உன்ன மாதிரி ஒரு பையன் கிடைக்க.
அப்படி பார்த்தா நானும் தான் கொடுத்து வச்ச பையன், உன்ன மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க.
ம்.
ம்.
டடி, ஏதாவது பண்ணு. நீ இப்படி உட்கார்றதுக்கு திருச்சிலேயே உட்காந்துருக்கலாம். இதுக்கு எதுக்கு சென்னையில் ரூம் போட்டு உட்காந்துருக்க? சென்னையில் உனக்கு எவ்வளோ பேர் தெரியும்? யாராவது கூப்பிடு டடி. காரை கூட என்னையே ஓட்ட விட்டுட்டு இருக்க.
டேய், நம்ம அவங்கள தேடிக்கிட்டு இருக்கிறது வேற யார் மூலியமான அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உஷாராயிடுவாங்க.
ஆ, இல்லைன்னா மட்டும் அவனுக்கு தெரியாமலையா இருக்கும்? நீ பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவன் எல்லாத்தையும் முடிச்சிடுறான்.
இப்போ அவன் முடிச்சதுலேருந்து நான் ஆரம்பிக்கட்டுமா?
ஆ, புரியல.
உனக்கு எல்லாத்தையும் சொல்லி புரிய வச்சுன்னு இருக்க முடியாது. ஃபோன் எடு.
எதுக்கு?
அதில் அவன் பேசின வீடியோ பாரு. அந்த வீடியோவில் ஒரு பார்க்கு தெரியுதா?
ஆமாம்.
அந்த பார்க்கை கண்டுபிடி. அந்த லொக்கேஷனுக்கு போ. அங்கே இருக்க வாட்ச்மேனுக்கு காசை கொடுத்து அங்கே இருக்கிற சிசிடிவியை செக் பண்ணு. அவங்க அந்த பார்க்லேருந்து வெளில போகும்போது எதில் போகிறாங்கன்னு பாரு. அவங்க வண்டியில் போகிற மாதிரி இருந்தால் அந்த வண்டி நம்பரை நோட் பண்ணிவிட்டு எனக்கு கால் பண்ணு.
அவன் வண்டி நம்பர் வச்சு நீ என்ன பண்ண போற?
ஆ, வண்டிக்கு இன்சூரன்ஸ் முடிஞ்சிருந்தா ரினியூ பண்ணுறதுக்கு.
அவன் வண்டிக்கு நீ எதுக்கு இன்சூரன்ஸ் ரெனியூல் பண்ணணும்?
டேய் வாத்தா போடா, சொல்கிறத மட்டும் செய்.
டாடி, வீடியோ இருக்க பார்க்குக்கு வந்துட்டேன்.
ம்,
நீ சொன்ன மாதிரி செக்யூரிட்டிக்கு காசை கொடுத்து சிசிடிவிலாம் பார்த்துட்டேன். அவங்க வண்டியில் தான் வந்திருக்காங்க. வண்டி நம்பர்லாம் நோட் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணணும்?
நான் உனக்கு ஒருத்தர் நம்பர் அனுப்புகிறேன். அவருக்கு இந்த வண்டி நம்பர் அனுப்பு. அவர் அந்த வண்டி யார் பேரில் இருக்குது அவங்க டீட்டெயில்ஸை உனக்கு அனுப்புவார். அதை வாங்கிட்டு எனக்கு கால் பண்ணு.
ஆ சரி, அனுப்பு.
சொல்லு, என்னாச்சு?
டாடி, வண்டியோட டீட்டெயில்ஸ்லாம் வந்துருச்சு. லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்றேன், வந்துரு.
வெய், நான் வரேன். எந்த வீடுரா?
அந்த வீடு டாடி.
ம், வா போகலாம்.
மச்சான், இப்போ நம்ம ரூமுக்கு ஒரு ரெண்டு பேர் வருவாங்க. அவங்க என்ன பற்றியோ, என் ஃப்ரெண்டுக்கு நீ வண்டி வித்தியே அவரை பற்றியோ எது கேட்டாலுமே ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிச்சிரு, சரியா?
ம் ம்.
யார் நீங்கள்? என்ன வேணும்?
டபுள் நைன் டபுள் டூ உன் வண்டி தானே?
ஆமாம், என் வண்டி தான். ஆனால் அதை நான் இப்போ விற்றுட்டேனே.
யாருக்கு வித்த?
குருன்னு ஒருத்தருக்கு விற்றேன்.
அவன் என்ன உன் ஃப்ரெண்டா?
ஃப்ரெண்டுலாம் இல்லைங்க, ஒரு மெக்கானிக் கடையில் வண்டியை சர்வீஸ் விடுவேன். அவர் குருன்னு ஒருத்தரை காட்டினாரு, அவருக்கு தான் வண்டியை விற்றேன்.
அப்புறம் என் வண்டி இன்னும் உன் பேரில் இருக்கு?
அட வண்டியை விற்றதுக்கு காசுலாம் கொடுத்துட்டாருங்க. புக்கில் நேம் ஒரு வாரத்தில் மாற்றிடலான்னு சொன்னார். ஃபோன் பண்ணால் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு. அவர் ஏதோ love பண்ணி ஊரை விட்டு ஓடி வந்துட்டாராமே, அதனால் அடிக்கடி வீடை மாத்துறாரு, ஃபோன் நம்பரை மாத்துறாரு. பெரிய தலைவலியாக இருக்குங்க. அவர் சிக்னலை கிராஸ் பண்ணதுக்கெல்லாம் எனக்கு ஃபைன் வந்து விழுது.
ம்
ஆமாம், இதெல்லாம் நீங்கள் எதுக்கு கேட்குறீங்க?
டேய், அவன் தூக்குனதே எங்கள் வீட்டு பொண்ணை தான். அதான் அவனை தேடிக்கிட்டு இருக்கோம்.
பொண்ணை பற்றிலாம் எனக்கு தெரியாதுங்க. நான் குருவை மட்டும்தான் பார்த்துருக்கேன்.
நீ சொல்கிறத நாங்கள் எப்படி நம்புறது?
உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா சொல்லுங்கள், பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் போவோம். நீங்களும் வாங்க, மெக்கானிக் கடைக்காரர் வர சொல்கிறேன், அங்கே வச்சு பேசுவோம். அப்போ நம்புவீங்கல்ல?
நம்புகிறேன். சரி, அவனை பார்த்தீன்னா எனக்கு ஃபோன் பண்ணு.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். பெரிய தலைவலியாக இருக்குது, ஏன்டா வண்டி அவனுக்கு விற்றோன்னு.
ரோஹித், நம்ம நம்பரை அவன்கிட்ட கொடுத்துட்டு அவன் நம்பரை வாங்கிக்கோ.
ம்.
அப்படி எனக்கு ஒரு கால் பண்ணிடுங்க. ஆ ஓகே.
வா போகலாம்.
டேய் போயிட்டாங்கடா, வெளியே வாடா. என்ன மச்சான், உன் ஃப்ரெண்டுன்னு சொல்லி தானே வண்டி வாங்கினேன், இப்போ என்னடா இந்த பிரச்சனையில இழுத்து விட்ற?
டேய், அந்த ஆளுக்கு வேறு வேலை இல்லைடா. ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஏதோ வெக்கேஷன் வர மாதிரி அவங்கள தேடி இங்கே வந்துடுவான். அவன் கிடைக்கலனோடனே திரும்பி ஊருக்கே போயிடுவான். நீ கவலைப்படாதடா,
எப்போ மச்சான் புக்கு அவன் பேருக்கு மாற்றுவ?
ஒரு வாரத்தில் மாற்றிடலாம்டா.
ம்
சரி இரு, நான் வந்துடுறேன்.
ம் சரிடா. ம்.
சேட்டா ஒரு டீ.
சொல்லுங்கள் ப்ரோ.
ப்ரோ ஜஸ்ட்டு மிஸ்ஸு, காயலோட மாமா கிட்ட மாட்டியிருப்பேன்.
எப்படி ப்ரோ?
அவர் எங்கள் ரூமுக்கே வந்துட்டார்.
உங்கள் ரூம் அந்த ஆளுக்கு எப்படி தெரிஞ்சுது?
நீங்கள் வச்சிருக்கீங்களா என் ஃப்ரெண்டோட வண்டி, அதை எங்கேயோ பார்த்துட்டு அந்த வண்டி நம்பரை வச்சு எங்கள் ரூம் அட்ரஸையும் கண்டுபிடிச்சி கரெக்டாக வந்துட்டார்.
அப்புறம் என்னாச்சு ப்ரோ?
நல்ல வேளை எங்கள் ரூமுக்கு வெளியே அவரை பார்த்ததுனால வேகமாக வந்து என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி அவனை ஏதோ சொல்லி சமாளிக்க வச்சிட்டேன்.
ப்ரோ நானே உங்களுக்கு தூங்கி எந்திரிச்சிட்டு கால் பண்ணலான்னு இருந்தேன். அந்த ஆள் நேற்று நைட்டு நாங்கள் இருக்க வீட்டுக்கே வந்துட்டான். எவன் சொல்லியிருப்பானே தெரில. உங்களுக்கு யார் மேலே டவுட்டாக இருக்கா?
நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இல்லை ப்ரோ. கயல் சொன்ன மாதிரி கயலோட மாமா நம்மளோட ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கான். நான் தப்பிச்சிட்டேன், நீங்கள் சேஃபாக இருந்துக்கோங்க.
அதெல்லாம் இருப்பாங்க, நீ டீயை புடி. புடிப்பா.
ஹலோ ப்ரோ, கேட்குதா?
ரோஹித், தம்பிக்கும் சேர்த்து காசு கொடு.
ம்.
தம்பி நம்ம கூட தான் வருவாப்புல.
Hello bro.
டேய் குரு, ரொம்ப நாளாக உன் கதை இழுத்துட்டே போயிடுச்சு. இன்னியோட முடிக்கிறேன் உன் கதையை.